வீட்டில் பொரிவிலங்காய் உருண்டை. நிட்டி வீட்டில் பொரிவிலங்காய் உருண்டை செய்வது எப்படி? 1 கேஜி இது புழுங்கல் அரிசி 1 கேஜி நல்லா வறுத்து மிக்சியில் அடிச்சுக்கலாம், இல்லைன்னா மிஷினில் போய் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். நம்ம மிக்சியில் அடிக்கலை, அதிரசத்துக்கு வேண்டி தான் மிக்சியில் அடிப்போம். இதுக்கு மிக்சியில் அடிக்கலை, மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்துடும். இது வேர்க்கடலை 1 கேஜி. வெல்லத்தை தூள் தூள் பண்ணிக்கணும். கொஞ்சம் வெல்லம் வந்து 1.25 கேஜி போடலாம். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் உப்பு, ஏலக்காயை நல்லா தட்டிட்டு அந்த இது பாகு காய்ச்சும் போது போடணும். அப்புறம் பொரியுருளைங்காய் உருண்டை பாகு எடுக்கணும். அடுப்பில் வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு நல்லா இது மாதிரி வரும், நுரை மாதிரி வரும். அப்படியே கிண்டி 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 விட்டுன்னு இருக்கணும். பார்த்து கம்பி பதம்னா கம்பி பதம் மாதிரி வரும். அப்போ பார்த்து எடுத்துட்டு வந்து இந்த மாவு கீழே எடுத்துன்னு வந்து இறக்கி வச்சுக்கின்னு மாவை ஒரு இது மாதிரி வச்சு கட்டை மாதிரி வச்சு இது கொஞ்சம் அது கொஞ்சம் வேர்க்கடலை கொஞ்சம் அது கொஞ்சம் மாவு கொஞ்சம் போட்டு உருண்டை மாதிரி பிடிக்கணும். உருண்டை பிடிக்கணும். இப்போ இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். உருண்டை பிடிக்கணும். வெல்லம் எடுத்துன்னு வந்து போடணும். உடச்சி வச்சுருக்க வெல்லத்தை, தூள் வெல்லத்தை போடணும். இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுக்கணும் வெல்லம், அதை போடணும். போட்டு இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சோம்னா சீக்கிரம் கரைஞ்சிரும் தண்ணி.
கரண்டியில் இப்படி இப்படி கிண்டிக்கினே இருக்கும். லைட்டு పెద్ద லைட்டு. கொஞ்சம் உப்பு போடு சுவைக்கு. சுவைக்கு எப்பயுமே உப்பு கொஞ்சம் கொஞ்சம் போடணும், அப்போ டேஸ்ட் கொடுக்கும். கெடாமையும் இருக்கும் உப்பு போட்டு. ஏலக்காய் வந்து பொடி பண்ணி போடணும். பாகு வர்றதுக்கு முன்னாடியே ஏலக்காவை பொடி பண்ணி போடணும். இதோடைய பாகோடைய கரைஞ்சிடுது, கரையக்கூடாது. இது தட்டு, இந்த மாதிரி தட்டு வச்சுக்கணும். இப்படி பார்க்கணும். ஆமாம், அப்படி பதம் வருது. உருண்டை அப்போ தான் பிடிச்சா நல்லா கரெக்டாக வரும். இது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. வெள்ளத்தில் வெள்ளை பொருள் வெள்ளத்தில் செய்யறது இரும்பு சத்து, உடம்புக்கு நல்லது வீட்டில் செய்து சாப்பிட்டா. அதனால் வீட்டில் செய்து வச்சிக்கின்னு சாப்பிட்ணும். ஒரு மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். கொஞ்சம் అంతే உருண்டை உருண்டை மாதிரி வச்சுருந்துட்டு கெட்டி கைப்பது சால் சால். சரி, இது பார்க்கணும். உருண்டை பதம் மாதிரி வருது. இப்படி பார்த்து நம்பி பதம். இனிமேல் எடுத்துன்னு போய் இது பண்ணணும். வேர்க்கடலை கொஞ்சம், மாவு கொஞ்சம்.
గట్టిగా ఇంకొంచెం పోయి చాలు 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 చాలు. இப்போ ఇది కొంచెం మూసేయి తట్ట. ఈ మరి పట్టు బిన్న మావులు ఒక దీన్ని మూసేదానికి తట్ట இந்த மாதிரி மாவில் பரட்டி எடுத்துக்கினா நம்மளுக்கு சூடு பிடிக்காது. దాన్ని మావుல పట్టుకో. மாவு இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். பின்ன சீக்கிரம் பிடிச்சி பிடிச்சி வைக்கணும். மாவு இப்படி கொஞ்சம் வச்சிங்கன்னா நம்ம பொடிச்சு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன் பொடியா?
உங்கள் ஜெயா மேக்ஸ் இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர் போத்தீஸ் பாடி, இது இந்தியாவிற்கே பெருமை. அசோசியேட் ஸ்பான்சர் 5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நட்சத்திரா விளக்கேற்றும் எண்ணெய். Lakshmi Ceramics, India's largest retailer. நம்ம ஷாப்.
சுவையான பொரி விளங்காய் உருண்டை ரெடி.
தலைவலியும் உருண்டை அதிக வேலையாலும் வரலாம், தூக்க குறைவாலும் வரலாம்,
இது சாப்பிட்டா நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. வெல்லத்தில் சாப்பிட்டா வெல்லம் போட்ட பொருள் இரும்பு சத்து, அதனால்
அதீத வெயிலாலும் வரலாம். எதனால வந்தாலும் இது எல்லா வலியையும் விரட்டிடும். அமிர்தாஞ்சன். இதில் ஸ்ட்ராங் பெயின் பாம்பின் சக்தி வாய்ந்த மூலிகைகளின் டபுள் பவரும் ரோலோனில் உள்ள மூலிகைகள் மற்றும் மென்தாலின் புத்துணர்ச்சியும்.
அது சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு. B12 எல்லாம் இருக்குது.